நண்பா. வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டியருக்கும் கெஸ்ஸிங் போட்டுக்கிட்டு இருக்கிறேன், கேரளாவுக்கும் கெஸ்ஸிங் போட்டுக்கிட்டு இருக்கிறேன் நண்பா. நம்ம தொடர் வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்மளுக்கு இந்த வீக்கு ஃபுல்லாக ஆல் போர்டு 4 ஷோவுமே நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. இன்றைக்கும் அதே மெத்தடில் தான் எடுத்துருக்கிறேன் நண்பா. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா வீடியோ ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். எத்தனை நண்பர்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னு தெரியல. நேற்றுலாம் நல்ல ஒரு வெற்றி நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். நேற்றுலாம் நல்ல ஒரு மாசு வெற்றி நண்பா, நல்ல ஒரு மாசு வெற்றி நம்ம எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா 29க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். 29க்கான கெஸ்ஸிங் வந்து 27ஆம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங் தான் நான் 29ஆம் தேதி கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு வந்து 10 அப்படியே தான் 10 கொடுத்துருந்தேன். அதேமாதிரி ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா இது கொடுத்துருந்தேன். நல்லா ஒரு ஃபுல் பாக்ஸு வின்னிங் கொடுத்துட்டேன் நண்பா. 175 ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 157க்கு 175 ஃபுல் பாக்ஸ் வின்னிங் கொடுத்துருந்தேன். 3 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாகவே மிஸ் ஆகிடுச்சு நண்பா. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏன்னா ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோ தான் மேக் பண்ணியிருந்தேன். வீடியோ என்னால் நேற்று ஃபுல் வீடியோ போட முடியாதுங்கிறதுனால ஃபோட்டோ மட்டும் போட்டிருந்தேன் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா நான் ஆல் போர்டு 40 கொடுத்துருந்தேன். அதில் நம்மளுக்கு 0 நல்லா ஒரு பாஸ் அடிச்சிருச்சு நண்பா. அதாவது 29க்கான கெஸ்ஸிங் வந்து கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா 0 ஆல் போர்டு பாஸ் ஆகிடுச்சு. உங்களுக்கு 8 மணிக்கு தெரிஞ்சிருக்காது நண்பா. பாக்கி 3 ஷோ மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும், 8 மணிக்கு தெரிஞ்சிருக்காது. அதில் பார்த்தீங்கன்னா 0 1 5 0வும் பாஸு 5ம் பாஸ் நண்பா. இது ஏன்னா இப்போ அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் நண்பா. ஏன்னா இதில் வந்து 0 1 5ன்னு கொடுத்துருக்கேன். பார்த்தீங்கன்னா 5 0 ஒரு நம்பரில் மிஸ் ஆகிருக்கு நண்பா. அதேமாதிரி 28க்கான கெஸ்ஸிங்கை பார்த்தாலும் நம்மளுக்கு ஆல் போர்டு நான் 4 ஷோவுமே பாஸ் நண்பா. ஆல் போர்டு 28ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தாலும் நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா. உங்களுக்கு தொடர்ந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் என்னென்னா கொஞ்சம் நம்ம வீடியோ நம்மளால் இப்போ கொஞ்சம் போட முடியல நண்பா. ஏன்னா நைட்டு கொஞ்சம் டைம்லாம் கொஞ்சம் இதாகுது நண்பா. இன்னும் ரொம்ப லேட்டாகிறதுனால போட முடியல. இன்னுமே வீடியோ தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துடும் நண்பா. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. நம்ம 30/3/2024க்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். 30/3/2024க்கான ஏ போர்டுக்கான கெஸ்ஸிங் ஏ போர்டு 6 0 ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 1 5 ஏபி ஏசி பிசி பாருங்கள் 1 8 0 5 1 0 1 5 5 8 5 3 8 6 1 2 1 7. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக வர பார்த்தீங்கன்னா 1 0 0 1 6 5 5 6 நண்பா. இது வந்து இப்படியும் வரலாம், எப்படின்னா 0 6ம் வரலாம், இல்லைன்னா 1 5ம் வரலாம் நண்பா, இப்படியும் வரலாம், 0 6ம் வரலாம் நண்பா, இல்லைன்னா 5 6ம் வரலாம். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் வாங்க. ஏன்னா நம்மளுக்கு அப்படி தான் நம்மளுக்கு இந்த 4 நம்பரில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்துருவோம். அப்படி தான் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்குது. இல்லைன்னா டேரெக்டாகவே நம்மளுக்கு இறங்கிடுது நண்பா. கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்கள். அப்புறம் 8 பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 0 1 8 5 2 0 2 1 0 5 8 1 2 5 8 5 7 8. எனக்கு அதில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 5 1 8 5 6 8 0 1 3 0 2 8 நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. நம்ம தொடர்ந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணுங்கள். ஆல் போர்டு நம்ம கம்பல்சரி ஸ்ட்ராங்காக கொடுத்துட்றோம். நம்ம வந்து ஸ்ட்ராங்கு எழுதுறதில்ல. இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 1 ஸ்ட்ராங்கு, அதுக்கு பவரு 6ம் வரலாம். 1 ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கேன். நம்ம தொடர்ந்து இந்த வீக்கு ஃபுல்லாகவே நம்ம ஆல் போர்டு நாலு ஷோவுமே ஆல் போர்டு பாஸ் ஆகுது. அதே மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. அப்புறம் 3 மணிக்கான கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா பி போர்டு 02, ஆல் போர்டு 70. அதுக்கு பாக்ஸு ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 5 2 2 1 6 2 6 3 6 9 8 6 0 4 4 2 6 0. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பார்த்தீங்கன்னா 3 6 6 3 0 4 0 4 0 நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு காரோனியா நண்பா, காரோனியா 6 4 7. இந்த ட்ரா நம்பர்லேருந்து நம்மளுக்கு ஒரு நம்பரு இல்லைன்னா 2 நம்பரு டேரெக்டாகவே இறங்கும், இல்லைன்னா பவரில் இறங்கும் நண்பா. பவரில் இறங்குனா உங்கள் கெஸிங்கில் பவர் வந்தாலும் வைங்க, இல்லை டேரெக்டாக வந்தாலும் வைங்க நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் 7 0 5 0 2 8 4 2 0 7 0 4 0 4 8 4 4 5. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 4 2 0 2 9 2 8 0 8 4 5 நண்பா. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதில் நம்மளுக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 7 நண்பா. 7 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா இதை ஒரு கெஸ்ஸிங்காக பார்த்துருப்பாங்க, தொடர்ந்து பார்த்துருப்பாங்க. உங்களுக்கு என்றைக்கு ஸ்ட்ராங்குன்னு தோணுதோ அன்றைக்கி நீங்கள் ப்ளே பண்ணலாம் நண்பா. 6 மணிக்கான டியர்க்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா பி போர்டு 9 2, ஆல் போர்டு 4 9, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 4 9 9 9 9 2 4 4 2 4 2 8 2 3 2 9 7 4 7. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்றது பார்த்தீங்கன்னா 4 7 7 4 2 9 9 2 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 4 4 4 9 7 2 4 9 4 7 1 4 7 8 7 1 3. அதில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா 2 8 9 9 8 2 3 2 8 9 4 7 நண்பா. கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா.
இதில் எனக்கு ஸ்ட்ராங்குன்னு தோணு பார்த்தீங்கன்னா 4 நண்பா. 4 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது எனக்கு. 4 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஒரு 8 மணிக்கான கெஸ்ஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா C board 5 2, all board 0 7, ABAC பிசிக்கான guessing பாருங்கள் 0 7 0 2 5 7 5 2 1 0 1 7 3 0 3 9 4 1. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்றது பார்த்திங்கன்னா 2 1 1 2 1 0 0 1 நண்பா. அதே பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பார்த்துக்கிட்டிங்கன்னா 8 6 0 1 0 7 3 7 3 1 1 7 5 4 1 2 7 1 4. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்றதுன்னு பார்த்தீங்கன்னா 7 0 5 7 0 1 7 4 1 7 7 0 நண்பா. இதில் எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 7 நண்பா. 7 கொஞ்சம் இதுலேயும் எனக்கு 7 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. நம்ம வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம தொடர் வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா.